ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு நன்னூலில் எழுத்ததிகாரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் P D F, print material, online test எல்லாமே என்ன செஞ்சுக்க முடியும், கம்மியான அமௌண்ட்டில் வாங்கிக்க முடியும். முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, விரைவிலேயே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளிவரப்போகுதுங்கிற ஒரு அற்புதமான தகவலும் கிடச்சிருக்கு. அதனால் காலத்தையும் நேரத்தையும் கடத்தாமல் சீக்கிரத்தில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், அதிகமான ப்ராக்டிசஸோடு தேர்வில் வெற்றி பெற முடியும். வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக என்ன செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். சூத்திரங்களுக்கு காரண வகையால் வரும் பெயர் வேறுபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிண்ட சூத்திரம், தொகை சூத்திரம், வகை சூத்திரம், குறி சூத்திரம், செய்கை சூத்திரம், புறநடை சூத்திரம்னு ஆறு பெயர் வேறுபாடுகள் இருக்குது. பலதிற பொருள்களையும் உள்ளடக்கி கொண்டு பொதுப்பட வருவன பிண்ட சூத்திரம். பலதிற பொருள்களையும் உள்ளடக்கி கொண்டு பொதுப்பட வருவன பிண்டச்சூத்திரம். பன்னிரு பாற்றதுவே என்ற சூத்திரம் எவ்வகைக்கு உதாரணம்னு கேட்டால் தொகை சூத்திரத்திற்கு உதாரணம். அதாவது அந்த பலதிறப்பட்ட பொருள்களையும் வேறு வேறாக தொகுத்து சொல்வது தான் என்னது, தொகை சூத்திரம். அதை பன்னிரு பாற்றதுவே என்ற சூத்திரம் எவ்வகைக்கு உதாரணம்னு கேட்டால் தொகை சூத்திரத்திற்கு உதாரணம். சரி, தொகுத்து சொல்லப்பட்டவற்றை வேறு வேறாக வகுத்து சொல்வது வகை சூத்திரம். தொகுத்து சொல்லப்பட்டவற்றை வேறு வேறாக வகுத்து சொல்வது வகை சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிச்சூத்திரம்னா புணர்ச்சி விதியால் உயிரெழுத்து இவை, ஒற்றெழுத்து இவை, பெயர்ச்சொல் இவை, வினைச்சொல் இவை என தொடக்கத்திலேயே குறிப்பாக உணர்த்துவன குறிச்சூத்திரம். புணர்ச்சி விதியால் உயிரெழுத்து வந்து இவை, ஒற்றெழுத்து இவை, பெயர்ச்சொல் இவை, வினைச்சொல் இவை என தொடக்கத்திலேயே குறிப்பாக உணர்த்துவன குறிச்சூத்திரம்னு சொல்லுவாங்க. அமுத ஈராறு ஆவி என்ற சூத்திரம் எவ்வகைக்கு உதாரணம்னு கேட்டால் குறிச்சூத்திரத்திற்கு உதாரணம். அமுத ஈராறு ஆவி என்ற சூத்திரம் எவ்வகைக்கு உதாரணம்னு கேட்டால் குறிச்சூத்திரத்திற்கு உதாரணம். புணர்ச்சி விதியால் அறிந்து கொள்வது தான் என்னது, செய்கை சூத்திரம். புணர்ச்சி விதியால் அறிந்து கொள்வது தான் என்னது, செய்கை சூத்திரம். அதை முதலறு பெயரள தேர்பில முற்றே அப்படின்னு சொல்லுவாங்க. முதலறு பெயரள தேர்பல முற்றே என்பது செய்கை சூத்திரம். அடுத்ததாக புறத்து அடையாய் வருவது புறநடை சூத்திரம்னு சொல்லுவாங்க. புறத்து அடையாய் வருவது புறநடை சூத்திரம்னு சொல்லுவாங்க. இதை மொழியாய் தொடரினும் என்பது புறநடை சூத்திரம். மொழியாய் தொடரினும் என்பது புறநடை சூத்திரம்.
சூத்திரம் இருக்கு இல்லையா, அது நம்ம ஆறு வகைன்னு பார்த்துருக்கோம். அந்த ஆறில் ரெண்டு குலைன்னா மிச்சம் இருக்கக்கூடிய நாலும் அடங்கும் அப்படின்னா அந்த ரெண்டு என்னென்னது அப்படின்னு பார்த்தா குறிச்சூத்திரம், செய்கை சூத்திரம். சூத்திரம் ஆறு வகையாக சொல்லினும் எவ்விரண்டின் உள்ளே மற்ற நான்கும் அடங்கும் கேட்டால் குறிச்சூத்திரத்திற்கும் செய்கை சூத்திரத்திற்கும் உள்ள மற்ற நாலும் என்ன செய்யும், அடங்கும். உரைக்கப்படும் நூலுக்கு உரை எத்தனை வகையால் சொல்லப்படும்? பதினான்கு வகையாக சொல்லப்படும். உரைக்கப்படக்கூடிய நூலுக்கு உரை எத்தனை வகையால் சொல்லப்படும் அப்படின்னு கேட்டால் பதினாலு வகையால் சொல்லப்படும். அந்த அந்த பதினாலு என்னென்ன? மூலப்பாடம், கருத்துரை, பத உரை. பத உரைனா பதம் பிரித்தல், பதப்பொருள், பொழிப்புரை, உதாரணம், வினாவிடை, விடை, விசேடம். விசேடம்னா வேண்டியன தந்துரைத்தல். விரிவு, விரிவுனா வேற்றுமை உரிவுகளை வெளிப்படுத்தி காட்டுதல். அதிகாரம், அதிகாரத்தோடு பொருந்திய உரையை உரைத்தல். துணிவு, துணிவுன்னா ஐயத்திற்கு இடமின்றி இதற்கு இதுதான் பொருள் என்று துணிந்து கூறுதல். துணிவுன்னா என்ன அர்த்தம்னா ஐயத்திற்கு இடமின்றி இதற்கு இதுதான் பொருள் என்று துணிந்து கூறுதல். பயன், பயன் என்ன அர்த்தம்னா பயன் இவை என உரைத்தல், பயன் இவை என உரைத்தல். கடைசியாக ஆசிரிய வசனம் காட்டுதல். கடைசியாக ஆசிரிய வசனம் காட்டுதல். முதல்ல இருந்து பாருங்க. ஒன்று வந்து மூலப்பாடம், ரெண்டு கருத்துரை, மூணு பத உரை, நாலு பதப்பொருள், ஐந்து பொழிப்புரை, ஆறு உதாரணம், ஏழு வினாவிடை, எட்டு விடை, ஒன்பது விசேடம், பத்து விரிவு, பதினொன்று அதிகாரம், பனிரெண்டு துணிவு, பதிமூணு பயன், பதினான்கு ஆசிரிய வசனம் காட்டுதல். இந்த பதினான்கு வகையானும் உரைக்கப்படுவது தான் என்னது? உரை. இதுவே உரையினுடைய பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உரையின் வகைகள் எத்தனை? ரெண்டு வகைப்படும். ஒன்று என்னது? காண்டிகை உரை, இன்னொன்று என்னது? விருத்தி உரை. கருத்துரையும் பத உரையும் உதாரணமுமாகிய மூன்றோடு வினாவிடை என்னும் இரண்டனையும் கூட்டிச் சொல்லுதல் எவ்வகை உரைன்னு கேட்டால் அது காண்டிகை உரை. கருத்துரையும் பத உரையும் உதாரணமுமாகிய மூன்றோடு வினாவிடை என்னும் இரண்டையும் கூட்டிச் சொல்லுதல் எவ்வகை உரைன்னு கேட்டால் காண்டிகை உரை. இதை வேற எப்படி சொல்லலாம்னா கருத்துரை, சொற்பொருள், உதாரணம், வினா விடை என்ற ஐந்து கூறுகளினால் சூத்திரத்தில் இருக்கின்ற பொருளை விளக்குதல் காண்டிகை உரையாகும். கருத்துரை, சொற்பொருள், உதாரணம், வினா, விடை என்ற ஐந்து கூறுகளினால் சூத்திரத்தில் இருக்கின்ற பொருளை விளக்குதல் காண்டிகை உரையாகும். அடுத்ததா ஐய மகளவை காண்டிகை உறுப்பொடு மெய்யினை எஞ்சாதிசைப்பது எவ்வகை உரைன்னு கேட்டிருக்காங்க. ஐய மகளவை காண்டிகை உறுப்பொடு மெய்யினை எஞ்சாதிசைப்பது எவ்வகை உரைன்னு கேட்டிருக்காங்க. விருத்தி உரை. விருத்தி உரைக்கு வேற எப்படி சொல்லலாம்?
அதாவது பாடம், கருத்து, சொல்வகை, சொற்பொருள், தொகுப்புரை, உதாரணம், வினாவிடை, விசேடம், விரிவு, அதிகாரம், துணிவு, பயன், ஆசிரிய வசனம் என்ற பதினாலு கூறுகளுடன் விரிவாக கூறப்படும் உரை தான் என்னது? விருத்தி உரை. நம்ம உரையினுடைய பொது இலக்கணம்னு பார்த்தோம் இல்லையா, பதினாலு பார்த்தோம் இல்லையா? அந்த பதினாலு கூறுகளுடன் விரிவாக கூறப்படும் உரை தான் என்னது? விருத்தி உரை. நூல் என்பது உவமை ஆகுபெயர். நூல் என்பது உவமை ஆகுபெயர். மனக்கோட்டம் தீர்ப்பது நூல். மனக்கோட்டம் தீர்ப்பது என்னது? நூல். விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து இருக்க வேண்டியவன் யார்? விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து இருக்க வேண்டியவன் யார்னா பாடம் சொல்பவன். பல்வகை உதவி வழிபடு பண்பின் அல்லோர் கலிக்கு மது எதுனா முடத்தெங்கே. பல்வகை உதவி வழிபடு பண்பின் அல்லோர் கலிக்கு மது எதுன்னு கேட்டால் முடத்தெங்கே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய. முடத்தெங்கேன்னா என்னது அப்படின்னு கேட்டால் நீர் பாய்ச்சுதல் முதலிய பல வகை உபகாரங்களையும் ஏற்றுக்கொண்ட தென்னை மரமானது, அதாவது தண்ணி பாய்ச்சுவோம், களை எடுப்போம், உரம் வைப்போம், இந்த எல்லாத்தையுமே தென்னை மரம் என்ன செஞ்சுக்கும், தனக்கு உபகாரமாக ஏற்றுக்கும். ஆனால் தனக்கு உபகாரம் செய்யாத பிறருக்கு தன் காய்களை தரும் குற்றமுடையது. இதனை வேலிக்கு அப்புறம் வளைந்த தென்னை மரம் என்பர். இதை எப்படி இன்னும் இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்லலாம். பொருளை கொடுத்து பல உதவிகளையும் செய்த மாணவனுக்கு கல்வியை கற்பிக்காமல், பொருளையும் கொடுக்காம உபகாரங்களையும் செய்யாமல் இருக்கின்ற மாணவனுக்கு கல்வி பொருளை தரும் குற்றமுடையவர் ஆசிரியர் அல்லாதவர். ஆதலால் முடத்தெங்கு அவருக்கு உவமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடத்தெங்கு அவருக்கு என்னது, அந்த ஆசிரியர் அல்லாதவருக்கு உவமைன்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அடுத்ததா தானே தரக்கொழி நன்றி தன்பான் மேவி கொலக்கொடா விடத்தது எது? தானே தரக்கொழி நன்றி தன்பான் மேவி கொலக்கொடா விடத்தது எது? மடற்பனை. தானே தன்னிடத்தில் உள்ள பழங்களை தர கொள்ளாமையன்றி ஒருவர் தன்னிடத்தில் நெருங்கி வந்து பறித்து கொள்ள அப்பழங்களை கொடாத இடத்தை உடையது மடற்பனையாகும். தானே தன்னிடத்தில் உள்ள பழங்களை தரக்கொள்ளாமை அன்றி ஒருவர் தன்னிடத்தில் நெருங்கி வந்து பறித்து கொள்ள அப்பழங்களை கொடாத இடத்தை உடையது மடற்பனையாகும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதுனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தாமே தம்மிடத்தில் உள்ள நூற்பொருளை சொல்ல நாம் ஏற்றுக்கொள்ளாமலே அன்றி ஒருவர் தம்மிடத்து நெருங்கி வந்து வினாவி அறிந்து கொள்ள அந்நூற்பொருள்களை சொல்லாத குணத்தை உடையவர் ஆசிரியர் ஆகார். ஆதலால் இந்த ஆசிரியர் ஆகாதவருக்கு மடற்பனை உவமேயம் ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உவமேயம் ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரிதிற் பெயக்கொண்ட பொருடான் பிறர்க்கெளிதி வில்லது எது? பருத்தி குண்டிகை. பருத்தி குண்டிகைன்னா என்ன? பஞ்சை சிறிது சிறிதாக அடைப்ப ஏற்றுக்கொண்டு கொடுக்கும்போது அப்பஞ்சை எளிதில் கொடாத குற்றமுடையது தான் பஞ்சு குடுக்கை ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பஞ்சை சிறிது சிறிதாக அடைப்பை ஏற்றுக்கொண்டு கொடுக்கும்போது அப்பஞ்சை எளிதில் கொடாத குற்றமுடையது பஞ்சு குடுக்கையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற எப்படி சொல்லலாம்னா, கல்வியை கற்றபோது சிறிது சிறிதாக கற்பிக்க தொடங்கி பாடம் சொல்லும்போது அக்கல்வியை தான் பிறருக்கு எளிதில் கொடாத குற்றமுடையவர் ஆசிரியர் ஆகார். ஆதலால் இந்த பருத்தி குண்டிகை அவருக்கு உவமானம் ஆயிற்றுன்னு சொல்கிறாங்க. கல்வியை கற்றபோது சிறிது சிறிதாக கற்பிக்க தொடங்கி பாடம் சொல்லும்போது அக்கல்வியை தான் பிறருக்கு எளிதில் கொடாத குற்றமுடையவர் தான் ஆசிரியர் ஆகார். அதனால் அந்த பருத்தி குண்டிகை அவருக்கு ஓமானம் ஆயிற்று அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. குலனறு தெய்வம் கொள்கை மேன்மை உடையவர் யாருன்னா நல்லாசிரியர். குலனறு தெய்வம் கொள்கை மேன்மை உடையவர் யாருன்னா நல்லாசிரியர். அதாவது குலன் அருள் தெய்வ கொள்கை என்பவற்றுள் உண்டான மேன்மையும் கலையின் தெளிவும் கட்டுரை வன்மையும் நிலம் மலை நிறை கோள் மலர் என்பவற்றை ஒத்த சிறந்த குணங்களும் உலகியல் அறிவும் இவை போன்ற ஏனைய உயர் குணங்களும் உடையவராக இருத்தல் நல்லாசிரியரினுடைய இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குலனறு தெய்வம் கொள்கை மேன்மை உடையவர் யாருன்னா நல்லாசிரியர். எப்படி சொல்லலாம்னா, குலன் அருள் தெய்வ கொள்கை என்பவற்றுள் உண்டான மேன்மையும் கலையின் தெளிவும் கட்டுரை வன்மையும் நிலம் மலை நிறை கோள் மலர் என்பவற்றை ஒத்த சிறந்த குணங்களும் உலகியல் அறிவும் இவை போன்ற ஏனைய உயர் குணங்களும் உடையவராக இருத்தல் தான் நல்லவர் நல்லாசிரியரினுடைய இயல்பு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. நிலமலை நிறைகோன் மலர் நிகர் மாட்சியும் யாருக்கு எடுத்துக்காட்டுனா நல்லாசிரியருக்கு எடுத்துக்காட்டு. நிலமலை நிறைகோன் மலர் நிகர் மாட்சியும் அப்படிங்கிறது நிலம் மலை நிறை கோள் மலர் என்பவற்றை ஒத்த சிறந்த குணங்களும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த இது இந்த இது வந்து யாருக்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்டால் நல்லாசிரியருக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லி குடமாடெருமை நெய்யெறி யாருக்கு உதாரணம்னா கடைமாணாக்கருக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன கடைமாணாக்கர்? மாணாக்கர்லேயே தலைமாணாக்கர், இடைமாணாக்கர், கடைமாணாக்கர்னு எனது மூன்று வகைப்படுவர். அதில் கடைமாணாக்கருக்கு உதாரணம்னா இல்லிக்குடத்தை போல பாடம் கேட்கும்போது கைவிடுபவராயும், ஆட்டை போல பல ஆசிரியரிடமும் சென்று சிறிதளவே கற்பவராயும், எருமையைப் போல ஆசிரியனை வருத்தி கற்பவராயும், நெய்யுரியைப் போல குணத்தை கைவிட்டு குற்றத்தை மட்டும் கொள்பவராயும் இருப்பவர் தான் கடைமாணாக்கர். நல்லா கவனிச்சிங்களா? கடைமாணாக்கர்னா இல்லிக்குடத்தைப் போல பாடம் கேட்கும் போதே கைவிடுபவராயும், ஆட்டை போல பல ஆசிரியரிடமும் சென்று சிறிதளவே கற்பவராயும், எருமையைப் போல ஆசிரியனை வருத்தி கற்பவராயும், நெய்யுரியைப் போல குணத்தை கைவிட்டு குற்றத்தை மட்டுமே கொள்பவராயும் இருப்பவர் தான் எனது கடைமாணாக்கர். அன்னமாவே எவ்வகை மாணவர்கள்னா தலைமாணாக்கர். அன்னமாவேங்கிறது எவ்வகை மாணவர்கள்னா தலைமாணாக்கர். அதாவது அன்னத்தை போலே கற்கும் போதே குற்றத்தை நீக்கி குணங்கொள்பவராயும், பசுவை போல பாடங்கேட்டதை பின்பு சிறிது சிறிதாக நினைவு கொண்டு வந்து மனத்தில் பதிய வைப்பவராயும் இருப்பவர் தான் என்னது தலைமாணாக்கர். தலைமாணாக்கர்னா என்ன? அன்னத்தை போல கற்கும் போதே குற்றத்தை நீக்கி குணங்கொள்பவராயும், பசுவை போல பாடங்கெட்டதை பின்பு சிறிது சிறிதாக நினைவுக்கு கொண்டு வந்து மனதில் பதிய வைப்பவராயும் இருப்பவர் தான் என்னது தலைமாணாக்கர். மண்ணோடு கிளியே எவ்வகை மாணாக்கர்னா இடை மாணாக்கர்னு சொல்கிறாங்க. மண்ணோடு கிளியே எவ்வகை மாணாக்கர்னா இடை மாணாக்கர்னு சொல்கிறாங்க. மண்ணை போல ஆசிரியரின் முயற்சிக்கு ஏற்ப அறிவு பெறுபவராயும், கிளியை போல கற்றதை மட்டுமே சொல்பவராயும் இருப்பவர் தான் இடைமாணாக்கர். மண்ணை போல ஆசிரியரின் முயற்சிக்கு ஏற்ப அறிவு பெறுபவராயும், கிளியை போல கற்றதை மட்டுமே சொல்பவராயும் இருப்பவர் தான் என்னது இடை மாணாக்கர்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. சித்திரப்பாவை இனத்தக வடங்கி என்பது பாடம் கேட்கக்கூடிய முறை. சித்திரப்பாவை இனத்தக வடங்கி என்பது பாடம் கேட்கும் முறை. கற்கும் தொழிலாளரோடு பழகும்போது பெரும் புலமை கால் பங்கு. கற்கும் தொழிலாளரோடு பழகும்போது பெரும் புலமை எவ்வளவுன்னு கேட்டால் கால் பங்கு தான். தன் மாணாக்கருக்கும் சபையாருக்கும் உணர விரித்துரைத்தலால் பெரும் புலமை எவ்வளவுன்னா அரை பங்கு. தன் மாணாக்கருக்கும் சபையாருக்கும் உணர விரித்துரைத்தலால் பெரும் புலமை எவ்வளவுன்னா அரை பங்கு. ஆசிரியன் கற்பித்த பொருளை தன் அறிவினிடத்து நிறைய கற்றான் ஆயினும் அவன் பெரும் புலமை எவ்வளவுன்னு கேட்டால் கால் பங்கு. ஆசிரியன் கற்பித்த பொருளை தன் அறிவினிடத்து நிறைய கற்றான் ஆயினும் அவன் பெரும் புலமை எவ்வளவுன்னு கேட்டால் கால் பங்கு. முதல் நூலால் பெயர் பெற்றது பாரதம். முதல் நூலால் பெயர் பெற்றது பாரதம். அளவினால் பெயர் பெற்றது நாலடி நானூறு. கருத்தினால் பெயர் பெற்றது தொல்காப்பியம். மிகுதியால் பெயர் பெற்றது களவியல். இடுகுறியால் பெயர் பெற்றது கலைக்கோட்டு தண்டு. தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல். செய்வித்தோனால் பெயர் பெற்றது சாதவாகனம். இவைகளெல்லாம் பெயர் பெற்ற நூல்கள். எப்படி? முதல் நூலால் பெயர் பெற்றது பாரதம், அளவினால் பெயர் பெற்றது நாலடி நானூறு, கருத்தினால் பெயர் பெற்றது தொல்காப்பியம், மிகுதியால் பெயர் பெற்றது களவியல், இடுகுறியால் பெயர் பெற்றது கலைக்கோட்டுத்தண்டு, தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல், செய்வித்தோனால் பெயர் பெற்றது சாதவாகனம். தோன்றா தோற்றி துறைபல முடிப்பினும் செய்யக்கூடாததாக பவணந்தி கூறுவது தன்னைத்தானே புகழ்தல். எழுத்து என்பது ஆகுபெயர். பூக்கள் நிறைந்த அசோக மரத்தினது அலங்கரிக்கப்பட்ட நிழலின்கண் எழுந்தருளி இருப்பவன் யாருன்னா நான்முகன். பூக்கள் நிறைந்த அசோக மரத்தினது அலங்கரிக்கப்பட்ட நிழலின்கண் எழுந்தருளி இருப்பவன் நான்முகன். எழுத்திலக்கணம் எத்தனை பகுதிகளை உடையதுன்னா பனிரெண்டு பகுதிகளை உடையது. எழுத்திலக்கணம் பனிரெண்டு பகுதிகளை உடையது. எழுத்தின் அகத்திலக்கணம் என்பது எண் முதலிய பத்தும் தான் எழுத்தினுடைய அகத்திலக்கணம். எண் முதலிய பத்தும் எழுத்தினுடைய அகத்திலக்கணம். பதம் புணர்வு என்னும் ரெண்டும் புறத்திலக்கணம்னு சொல்லுவாங்க. பதம் புணர்வு என்னும் ரெண்டும் தான் புறத்திலக்கணம். மொழிக்கு முதல் காரணம் எழுத்து. மொழிக்கு முதல் காரணம் எது? எழுத்து. மொழிக்கு முதல் காரணம் எழுத்து. எழுத்திற்கு முதல் காரணம் அணுக்கூட்டம். எழுத்திற்கு முதல் காரணம் எது? அணுக்கூட்டம். காரியத்திற்கு இன்றி அமையாததாக இருப்பது காரணம். காரியத்திற்கு இன்றியமையாததாக இருப்பது காரணம். காரியத்திற்கு இன்றியமையாததாக இருப்பது காரணம். காரணம் எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். முதல் காரணமாவது எதனோடு ஒற்றுமை உடையதுன்னா காரியத்தோடு ஒற்றுமை உடையது தான் முதல் காரணம். முதல் காரணம் காரியத்தோடு ஒற்றுமை உடையது. முற்று ஆயுதத்தின் விரி எட்டு, சார்பெழுத்தின் விரி முந்நூற்றி அறுபத்தொம்போது, உயிரளபடையின் விரி இருபத்தி ஒன்று, மகர குறுக்கம் ஐகார குறுக்கத்தின் விரி மூன்று, ஒற்று அளபடையின் விரி நாற்பத்தி ரெண்டு, குற்றியல் இகரத்தின் விரி முப்பத்தி ஏழு, குற்றியல் உகரத்தின் விரி முப்பத்தி ஆறு. முற்று ஆயுதத்தின் விரி எட்டு, சார்பெழுத்தின் விரி முந்நூற்றி அறுபத்தொம்போது, உயிரளபடையினுடைய விரி இருபத்தி ஒன்று, மகர குறுக்கம் ஐகார குறுக்கத்தினுடைய விரி மூன்று, ஒற்று அளபடையின் விரி நாற்பத்தி ரெண்டு, குற்றியல் இகரத்தின் விரி முப்பத்தி ஏழு, குற்றியல் உகரத்தின் விரி முப்பத்தி ஆறு. கலர்குட மடற்பனை பருத்தி குண்டிகை யாருக்கு உதாரணம்னா ஆசிரியர் ஆகாதவருக்கு உதாரணம். கலர்குட மடற்பனை பருத்தி குண்டிகை யாருக்கு உதாரணம்னு கேட்டால் ஆசிரியர் ஆகாதவருக்கு உதாரணம். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு நன்னூல் எழுத்ததிகாரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் அதிகமாக என்ன செய்ய முடியும், ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். Online test, P D F, print material, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க்கில் நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். சீக்கிரத்திலே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியே வரப்போகுதுங்கிற ஒரு அற்புதமான தகவல் வேறு வந்திருக்கு. அதே மாதிரி டெட்டும் கால்பர் பண்ண போகிறாங்க. அதனால் சீக்கிரம் சைன் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபா கட்டணத்தில் டெட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும், படிக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணத்தில் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். இது ஒரு அருமையான வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க.